துபர் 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 உள்ள போது பாரு, உள்ள போது பாரு, உள்ள போது பாரு, உள்ள போது.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஏய் வா வா வா, கீழே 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 நல்ல வேட்டை. ஓடி ஓடி ஓடியா அணை மீன் ஓடியா.
சரிங்க சரியா?
என்ன வேற இருக்குது பழுதுண்ணா?
ஆ ஜிலேபி. சரி அதுதான் போ. வண்டி
ஆ போ போ, அதெல்லாம் பார்த்துலாம் வா.
வண்டி சரியா?
யாவே
வாடா. இது பையத்துக்கு பையதா பையத்துங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆற்றுல வந்து அப்போ தான் அடைமீன் பிடிக்க போகிறோம். என் சைடா போகிறா? ஃப்ரெண்ட்ஸ் போகலாம், நாங்கள் போயிட்டுருக்கோம்.
ஏய் இந்த பக்கம் போ, அப்படி போடா.
எப்படிண்ணா
கண்ணுள்ள இறங்கு, கண்ணுள்ள இறங்கு.
இப்படி அங்க திறக்கல.
வந்துட்டாடா.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து எங்கள் ஊர் சைடு மூணு கல்லில் வந்திருக்கோம். இந்தா திரும்ப இந்தா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வேட்டைக்கு போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏய் கீழே பார்த்து பாம்பு இருக்குங்கண்ணா, கீழே பார்த்தாடி.
சொன்னா வரணும்.
முள்ளு விட்டுடியா?
எங்கடா இந்த சைடு அடி. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இருட்டில் வேட்டைங்க போயிட்டுருக்கோம் எல்லோரும். சரி பார்த்து பார்த்து ஆ பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டுருக்காங்க.
பாத்துறியா?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், போயிட்டுருக்குறேன்.
முத்துட்டு வா.
நைட்டு வேட்டைங்க.
நான் ஒரு வியாபாரம்.
வந்துடு வந்துடு.
இது இது இப்படி வா. பார்த்துருங்க. அந்த மாதிரி கால ஏ அது மேலே கால் வைக்காது.
பைத்தியம்.
சரி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்காங்க.
நாங்க வா.
நைட்டு வேறு லெவலுக்கு போகுதுங்க.
ரமேஷ் நீ அங்கே போற, நான் அங்கே பாக்குறேன்.
அணமீன் பிடிக்க போகிறோங்க. திருப்பி விராவளி எல்லாமே இருக்குது. நைட்டு வேட்டை வந்திருக்கோம். ஆ
அதுதான் அதுதான்.
சரி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டு
ஒரு ரமேஷ் முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போடா, முன்னாடி போ.
எங்க
ஆனந்த் அந்த பக்கம் வெளியே வந்து போ, உள்ள போ.
என்ன பெருசா?
பெருசுதான் பெருசு. முன்னாடி போ, முன்னாடியே வாட்ச் பண்ணாங்க.
ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆனை மீன் வந்து பிடிக்க போகிறாங்க. நான் உள்ளே போகலாமா? எதுவும் ஆகுதுல்ல?
வெளியில பாரு. ஏய் இதுல பாருடா, கண்ணுல பாரு, அங்கேயே பாரு.
அங்க
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வேறு எதனா போயிட்டுருக்கு. வெறும் பாசுங்க, தண்ணி வந்துட்டு இருக்கு.
உள்ள வராது.
அப்போ எங்கே பார்த்தாருமா மீன்?
அது சத்து வராம தொகுதியா.
ஆ
இங்கெல்லாம் வராது.
ஃப்ரெண்ட்ஸ் நைட்டு வேட்டைக்கு வந்தோம். நைட்டு வேட்டை பார்த்தா அன்ஃபார்ச்சுனேட்லாக கிடைக்கல எங்களுக்கு. ஒரு அணை மீன் இருக்குன்னு சொல்லியிருக்காரா ராமண்ணா.
வாமா, அது இந்த பக்கம் வராது.
கண்ணு திறந்து விட்டுருக்காங்க. இதாங்க கண்ணு, மூணு கண்ணு திறந்து விட்டாங்க. பார்க்கலாம். பெரிய அணை மீன் பார்த்தாரு, காணுங்க. பார்த்தீங்களா எப்படி போகுது தண்ணி பாருங்களேன். மாடிஷா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து பார்த்தீங்கன்னா ஆற்று உள்ள வேட்டைக்கு போயிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆற்று உள்ள போகிறாங்க. அண்ணா மீனா அணை மீனா
நீ குத்து.
குத்து குத்து குத்துண்ணா. ஃப்ரெண்ட்ஸ் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா போட்டாருங்க. பாட்டி இல்லைண்ணா?
சீக்கிரம் வா, டக்குன்னு வா,
ஓகே ஓகே வந்துட்டு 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 வந்துட்டு
டக்குன்னு வீடியோ எடு. வீடியோ எடுக்கணும், மீன் பிடிக்கட்டுமா?
வீடியோ வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள்.
ஆ
ஐயோ என்ன மீனா?
ஆ இது உழுவை.
உழுவையா?
ம் புடி புடி.
ஃப்ரெண்ட்ஸ் பெரிய உழுவுங்க. என்ன பிடிச்சிக்கிறேன், எப்படி பிடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரிய உழுவுங்க. நைட்டு வேட்டையில் வந்து வகையாக ஒரு உழுவு மாட்டிருக்கு, பெரிய உழுவுங்க.
இந்த மாதிரி நாலு உழுவு மட்டும் போதுமா?
ஆனால் அன்றைக்கி ஏர்லையா பார்த்தா பரவாயில்ல, இந்த பரிசுக்குதானா?
டேஸ்ட்டாக இருக்கும். ஆ ஆம்பா ரமேஷே, அந்த மீன் விடாத.
பார்த்தீங்கன்னா உழுவு மீன் பிடிச்சாரு அண்ணன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ பெரிய மீன். ஓ ஐயோ பெரிய உழுவுங்க. என்ன கிடைக்கிறதே கஷ்டம். நல்லா சூப்பராக இருக்கும் மீன். நைட்டு வேட்டை வந்து போயிட்டுருங்க மீன் வேட்டை.
ஏய் காலை கலைக்கு விடாத. இது விடு சார். அப்படியே வா. இங்கே ஒரு ஜிலேபி மேய்ஞ்சிருந்தது.
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேட்டைக்கு போயிட்டுருப்போம் நைட்டில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நத்தை கூட இருக்குங்க, பெரிய பெரிய நத்தைங்க. இந்த வாரம் நத்தை வேட்டை போகலான்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எந்த பெரிய நத்தை பார்த்தீங்களா? வாவ், சரியான நத்தைங்க. இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ பெரிய நத்தை பாருங்களேன். அப்படியே செஞ்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்குது அந்த நத்தை. ஃபுல்லாகவே நத்தையாக இருக்குது. நம்ம இதை வச்சுட்டு போயிடலாங்க, அப்புறம் வந்து எடுத்துக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா உங்களுக்கு? மூணு கண்ணு இது. நைட்டில் வந்து வேட்டைங்க, வேறு லெவல் வேட்டைங்க, வேறு லெவல் வேறு லெவல் வேட்டைங்க. போயிட்டுருக்காரு அண்ணன். நைட்டில் இந்த மாதிரி தான் எங்கள் ஊரில் வேட்டையாடுவாங்க. எங்கள் ஊர் வந்து வேட்டையாடுறதுக்கான எல்லாமே இருக்குது. பாருங்க போயிட்டுருக்காரு. என்ன மீன் கிடைக்குதுன்னு தெரியல, பார்க்கலாம். நிறைய மீன் இருக்கும். என் காலடி ஏதோ ஓடுற மாதிரி இருக்குது. போயிட்டுருக்காரு பாருங்களேன்.